அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு புரட்டாசி மாதத்துடைய மிக அற்புதமான பதிவு. ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு இந்த புரட்டாசி அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம சாட்சாத் நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் தாங்க. நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பண கஷ்டங்கள் தீரணும், நமக்கு மனசில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா புரட்டாசி மாதத்தில் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வழிபட்டாலே போதும், நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமையில் புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள். இந்த முதல் நாளில் ரொம்ப விசேஷமாக நமக்கு ஏகாதசி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. இப்படி வந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதத்துடைய முதல் நாளில் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். எப்பயுமே மாதத்துடைய அந்த தொடக்கத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் அதனுடைய பலன்களும் நமக்கு மாதம் முழுக்க நமக்கு நிறைஞ்சிருக்கும். அந்த அனுகிரகம் பெருமாளுடையதும் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் நம்ம குடும்பத்துக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே என்றைக்குமே நிறைஞ்சிருக்க. சில சின்ன சின்ன விஷயத்தை நம்முடைய வீட்டில் நீங்கள் செஞ்சாலே போதுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். மார்கழி மாதம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தாங்க புரட்டாசி மாதமும் பெருமாளுடைய வழிபாட்டுக்கும் பல புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைப்பதற்கு உரிய ஒரு மாதம். இது வந்து ஒரு வைகுண்ட பதவி நமக்கு கிடைக்கிறதுக்கு, மோட்சத்திற்கான வழி அமைப்பதற்கு எல்லாமே உதவக்கூடிய ஒரு மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நமக்கு மகாலய அமாவாசை வருது. நம்ம வாழ்க்கையில் நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைச்சி நமக்கு ஒரு அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்துக்கு நம்மை கொண்டு செல்லக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். அப்படிப்பட்ட இந்த தமிழ் மாதம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. இருந்தாலுமே சில மாதத்துக்கு மட்டும் ஆன்மீகத்தில் ஒரு தனித்துவம் இருப்பதாக சொல்லப்படுது. தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதமானது நம்முடைய வாழ்க்கையில் வந்து தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள், துன்பங்கள் இது எல்லாமே போகும், மகிழ்ச்சி, இந்த புண்ணிய பலன்கள் இது எல்லாமே நமக்கு பெருகுங்கிற ஒரு ஐதீகமும் கூட. அப்படிப்பட்ட இந்த புரட்டாசி மாதமானது சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம். அதனால தான் இந்த ஒரு மாதத்தை வந்து கன்னி மாதம் அப்படின்னு அழைப்பதுண்டு. இந்த மாதத்தில் தான் நமக்கு வந்து பெருமாளுடைய வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடு, முன்னோர்களுடைய வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா சனிக்கிழமையுமே புரட்டாசி சனின்னு சொல்லிட்டாலே அவ்வளோ ஒரு விசேஷம். இந்த தளிகையிடுறது, அதே மாதிரி மகாலயபட்ச வழிபாடு, நவராத்திரி வழிபாடு, இது எல்லாமே புரட்டாசி மாதத்தில் தான். அதனால தான் இந்த புரட்டாசி மாதத்தில் நமக்கு நிறைய பதிவுகள் நம்முடைய சேனலில் கொடுக்குறோம். நீங்கள் ஒரு பதிவு கூட மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாமே எளிமையான பதிவுகள் தான் கொடுப்போம். நம்ம சின்ன சின்ன வழிபாடுகளை நம்ம அந்த டைமில் நம்ம செய்கிறப்ப நம்ம வீட்டில் நல்ல விஷயங்கள் பல இது நல்லபடியாக நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம செய்கின்ற இந்த வழிபாடு நமக்கு நிச்சயமாக துணை புரியுங்க.
புரட்டாசி மாதத்துடைய முதல் நாளே நமக்கு புதன்கிழமை கூடுதலாக ஏகாதசி வழிபாட்டோடு தொடங்குறதுங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான பலன்கள் நிச்சயம் கொடுக்கும். பொதுவாகவே புரட்டாசி மாதம்ங்கிறது புதன் அந்த கிரகத்துக்கு உரிய ஒரு மாதம். புதனுக்குரிய அதிதேவதை யாருன்னா மகாவிஷ்ணு. அதனால தான் நமக்கு சனிக்கிழமை, இந்த புரட்டாசி சனிக்கிழமை எவ்வளோக்களவு முக்கியத்துவம் இம்பார்ட்டண்ட்டோ அதே தான் புதன்கிழமையில் நீங்கள் செய்யக்கூடிய பெருமாளுடைய வழிபாடுகள் மு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஏகாதசி, புதன்கிழமை, மாத மாதத்துடைய முதல் நாள் இப்படி எல்லாம் ஒன்று சேர வரப்ப நம்ம நம்முடைய வீடுகளில் வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டு பெருமாளை வேண்டுகிறப்ப என்ன விஷயங்கள் வேண்டி கேட்குறீங்களோ இந்த புரட்டாசி முடிவதற்குள்ளவாச்சும் அதற்கான ஒரு நல்ல ஒரு தீர்வுகள், ரிசல்ட்டு நமக்கு நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகத்தாலே நடக்குங்க. ஏன்னா எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலுமே அந்த அந்த துன்பத்திலிருந்து நம்மை வந்து விடுபட வைக்கக்கூடிய காக்கும் கடவுளான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் நம்ம சாட்சாத் அப்படி சரண் அடைஞ்சோன்னா நிச்சயமாக அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீக்கி பெருமாளே நம்மை காத்து அருளுவாருங்கிறது நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த புரட்டாசி மாதத்தில் முதல் நாள் நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயங்கள், நம்முடைய வீட்டில் பெருமாளுடைய படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு நீங்கள் முன்னாடியே நம்ம சுத்தப்படுத்தி எல்லாம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பெருமாளுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுக்க முழுக்க துளசி இலைகளால் நீங்கள் வந்து ஒரே ஒரு துளசி இலைகள் சுவாமிக்கு நீங்கள் சமர்ப்பிச்சா கூட போதும், நல்ல ஒரு புண்ணிய பலன்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. நமக்கு இந்த சனிக்கிழமை எவ்வளோ முக்கியத்துவமோ அதே மாதிரி தான் புதன்கிழமை. உங்களுக்கு நிறைய துளசி உங்களுக்கு கிடைக்குது, வீட்டில் செடி மாதிரி இருக்குது, இல்லாட்டி பக்கத்தில் ஏதாவது கடைகள் இருந்தால் கூட நீங்கள் மொத்தமாக நீங்கள் வாங்கி வச்சுட்டா கூட நீங்கள் டெய்லி இந்த புரட்டாசி மாதம் இந்த முப்பது நாட்களுமே துளசி இலைகள் நீங்கள் டெய்லி சமர்ப்பிச்சுட்டு நீங்கள் வந்து பெருமாள் கிட்ட நம்ம வேண்டணும்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வேண்டிய அந்த வரங்கள் எல்லாமே பெருமாளே நமக்கு அருள்வார். ஏன்னா இந்த துளசி இலைகளுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. அன்றைய நாளில் ஏதாவது ஒரு எளிமையான ஒரு தீபம், குறிப்பாக நெய் தீபம் நீங்கள் ஏற்றிட்டு, ஏன்னா ஏகாதசி வந்திருக்கிறதுனால நெய் தீபம் நம்ம ஏற்றிட்டு துளசி இலைகளால் சமர்ப்பிச்சுட்டு நீங்கள் ப சுவாமிக்கு பிரசாதமாக ரெண்டு கல்கண்டு இல்லாட்டி திராட்சைகள், நம்ம பல பதிவுகளை சொல்லியிருக்கோம். இது மாதிரி எதுவுமே பிரசாதம் வைக்க முடியாத பட்சத்தில் கல்கண்டு இது மாதிரி உள்ள சின்னதாக உலர் திராட்சைகள் இது வந்து சின்னதாக ஒரு நூறு கிராமோ ஐம்பது கிராமோ வாங்கி ஒரு சின்ன டப்பால ஆக்கி நீங்கள் தனியாக வந்து நம்ம சுவாமி ரூமில் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. எப்போல்லாம் நம்ம சுவாமிக்கு விளக்கேற்றுறோமோ அப்போல்லாம் இந்த ரெண்டு கல்கண்டு இல்லாட்டி திராட்சை சுவாமிக்கு நிவேதனமாக வச்சு பாருங்களேன், குடும்பத்துக்கு நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் தேடித்தரும். இப்போ துளசி இலைகள் நிறையா இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் சின்ன ஒரு பித்தளை தட்டு வச்சுட்டு துளசி இலைகள் அதை மேலே பரப்பி அதற்கு மேலே இந்த நெய் தீபங்கள் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா துளசி இலை தீபம், அதுவும் புரட்டாசி அந்த முதல் நாள் ஏகாதசி திதி நமக்கு புதன்கிழமை இப்படி எல்லாம் ஒன்று சேர வந்திருக்கப்ப நம்ம இது மாதிரி தீபங்கள் ஏற்றி வழிபடுறதுங்கிறது கூடுதலான விசேஷம். உங்களுக்கு பக்கத்தில் கோவிலுக்கு போக முடியும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக புரட்டாசியோட முதல் நாள் நீங்கள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கு இதே மாதிரி துளசி இலைகள் கொடுத்து உங்களால் முடிந்த அர்ச்சனைகள் இதெல்லாம் பண்ணிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்குங்க.
அதே மாதிரி இது மாதிரி தீபங்கள் ஏற்றிட்டு இந்த மாதம் முழுக்க நீங்கள் கோவிந்தா ஓம் கோவிந்தாய நமக அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு மந்திரம் இல்லாட்டி கோவிந்தா கோவிந்தா நம்ம சொல்ல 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 நம்முடைய அந்த பெருமாளானவர் நம்ம கூடவே என்றைக்குமே கவசம் மாதிரி நம்ம கூட இருப்பாருன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த கோவிந்தாங்கிற ஒரு நாமத்தை நீங்கள் மனசுக்குள்ளே ஜெபித்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இதோடு கூட நம்ம பெருமாளுடைய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரமானது நீங்கள் புரட்டாசி முதல் நாள்லேருந்து இந்த புரட்டாசி முடிகிற வரைக்குமே நீங்கள் டெய்லி எப்பெல்லாம் பூஜையில் விளக்கேற்றுறீங்களோ அப்போல்லாம் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபடுறப்ப மூன்று மந்திரத்துடைய அந்த பலன்களை இந்த ஒரு மந்திரமே நமக்கு பெற்றுத்தரும் ஐதீகம் இருக்குது. அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் விஷ்ணு காயத்ரி மந்திரம் தாங்க. விஷ்ணு காயத்ரியில் நாராயண மந்திரம், வாசுதேவ மந்திரம், விஷ்ணு மந்திரம் அப்படின்னு மூன்று மந்திரங்கள் நமக்கு இதில் அடங்கியிருக்கு. இதில் நாராயண மந்திரம்ங்கிறது ஓம் நமோ நாராயணாய, இது வந்து ஒரு எட்டு எழுத்து மந்திரம். வாசுதேவ மந்திரம்ங்கிறது பனிரெண்டு எழுத்துக்கள் கொண்ட ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. அதே மாதிரி விஷ்ணு மந்திரம்ங்கிறது ஓம் விஷ்ணுவே நமகங்கிற ஆறு எழுத்து மந்திரம். இந்த மூன்று மந்திரத்துடைய கூட்டுத்தொகை என்னன்னு கேட்டிங்கன்னா மொத்தம் இருபத்தி ஆறு எழுத்துக்கள் வரும். இந்த இருபத்தி ஆறு எழுத்துக்கள் கொண்டது தான் விஷ்ணு காயத்ரி மந்திரம். அதனால தான் இந்த விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபட்டால் பெருமாளுடைய மூன்று மந்திரத்தை நம்ம சொல்லுவதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நிச்சயமாக உங்களுக்கு எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை புரட்டாசி மாதம் முழுக்க முழுக்க நம்ம சொல்கிறப்ப நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அப்படி முடியாதவங்க புரட்டாசியில் வரக்கூடிய புதன்கிழமையும் சனிக்கிழமையும் இது மாதிரி ஏகாதசி நாட்களில் நீங்கள் சொல்லி வழிபட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் வேணும், பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு உங்களுக்கு டெவலப்மெண்ட்ஸ் முன்னேற்றங்கள் வேணுமோ, இல்லை உங்களுக்கு நல்ல வேறு ஏதாவது ஒரு காரியங்கள் நடப்பதற்கு நீங்கள் பெருமாளை இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம சொல்லுகின்ற இந்த எளிமையான ஒரு வழிபாடு, ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் உச்சரித்து உங்கள் கோரிக்கையை நீங்கள் பெருமாள் கேட்டு அந்த முதல் நாள் நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாகவே நடக்குங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கோவிந்தாயே நமக அப்படிங்கிற அற்புதமான ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களை எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.